Hi friends, welcome to TR VLOGS. நான் உங்கள் சகோதரி தேன்ராணி. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். சம்பா கோதுமை கிச்சடி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் என்னன்னு, அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் நான் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஒரு 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகாயை இந்த மாதிரி சைஸில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம பீன்ஸ் போடுறதுனால ஒரே மாதிரி இருக்கும், அதுக்காக. தக்காளி வந்து ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் கேரட்டு, அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா புதினா கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். ஒரு பவுலில் சம்பா கோதுமை எடுத்திருக்கேன். இந்த சின்ன பவுலில் ஒரு அளவுக்கு. தாளிக்கிறதுக்கு பெருஞ்சீரகம் கொஞ்சம் வச்சுருக்கேன், ஸ்டார் பூ வச்சுருக்கேன், ஏலக்காய் 1, லவங்கம் வந்து 4, பட்டை ஒரு சின்ன துண்டு பட்டையை உடச்சி வச்சுருக்கேன், மராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை ஒன்றே ஒன்று வச்சுருக்கேன். இப்போ முதல்ல அடுப்பு பற்ற வச்சு நம்ம வானலை வச்சு இந்த சம்பா கோதுமை ரவையை வறுத்துக்கலாம். வறுத்தா நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக தான் வறுத்துக்க போகிறோம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டிருக்கு, நல்லா வாசனையும் வருது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா வறுபட்டது. இப்போ நம்ம இதை வந்து ஒரு வேற ஒரு ஏனத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து வானல்ல எண்ணெய் ஊற்றி பொருளெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த மசாலா பொருள் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். வெடிக்குது. இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடயே பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் அப்படியே சேர்த்துக்குவோம். நம்ம தக்காளி கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். புதினா மல்லியும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், அப்போ சீக்கிரமாக வதங்கும். இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறி விட்டுடலாம், வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம வந்து காய்கறியை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு என்னென்ன காய்கறி வேணாலும் பட்டாணி எல்லாமே சேர்த்துக்கலாம். என்கிட்ட பீன்ஸும் கேரட்டும் இருந்தது, நான் அதை வச்சு நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம், நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம மூடி வைக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வதங்கியிருக்கு. காயெல்லாம் கொஞ்சம் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தண்ணி வந்து இந்த பவுலால் 2.5 பவுல் தண்ணி வந்து நான் சுட வச்சு வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்படி சேர்த்தாதான் நல்லா வந்து கொஞ்சம் தலை தலைன்னு வரும் தண்ணி. இது உப்புமா, சாரி கிச்சடி. இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்துருக்கோம் நம்ம. அது எவ்வளோ இப்போ கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துருக்கோம். நம்ம கிண்டி விட்டுட்டு உப்பு எல்லாம் கரையிட்டோம். ஏன்னா கல் உப்பு போட்டிருக்கோம். மஞ்சத்தூள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இதுக்கு தேவையில்லை. சாதாரண ரவையில் செஞ்சோம்னாக்கா நம்ம மஞ்சத்தூள் போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஆனால் இதுக்கு மஞ்சத்தூள் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி நெய் தேவைப்படுறவங்களும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்கல, ஆனால் இறக்கும் போது கொஞ்சம் போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். இப்போ தண்ணி வந்து இந்த அளவுக்கு கொதிக்குது. நான் சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ரவையெல்லாம் சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டு நம்ம கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். அப்போ தான் நல்லா வேகும். ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதுக்குள்ளே கிண்டி விட்டுருக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும், இந்த தண்ணியெல்லாம் வற்றணும். மறுபடியும் நம்ம மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா எல்லா தண்ணியும் ட்ரை ஆயிடுச்சு, நல்லா வெந்திருக்கு. தண்ணி வந்து நம்ம 1க்கு 2ன்ற கணக்கு இல்லாமல் கொஞ்சம் கூட ஊற்றினாதான் நல்லா வேகும் இது. ஏன்னா சாதா ரவையாக இருந்தால் போதும் அந்த அளவு. இது வந்து சம்பா கோதுமை ரவைன்றதுனால கொஞ்சம் தண்ணி இழுக்கும், அதனால கொஞ்சம் கூட வச்சுக்கிட்டா நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் செய்யறதுன்றதுனால நம்ம நெய் சேர்க்கல, தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. டிஃபனுக்கும் செஞ்சுக்கலாம், ராத்திரி டிஃபனுக்கும் செஞ்சுக்கலாம், காலை டிஃபனுக்கும் செய்யலாம், ராத்திரிக்கும் செஞ்சுக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. கூடவே கொஞ்சம் சட்னி அரைச்சி வச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நம்ம பெல் பட்டனையும் அமைக்கி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, உங்களுக்கு ரொம்ப thanks. இனிமேலும் ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். இன்னொரு ரெசிபியோடு நம்ம சீக்கிரம் சந்திக்கலாம். பாய் பாய்.